Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சூப் தாங்க. அதாவது முடக்கத்தான் கீரை வச்சு முடக்கத்தான் கீரை சூப் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சூப் ரொம்ப நல்லதுங்க. கைவலி கால்வலி இருந்துச்சுன்னா அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இப்போ வாங்க இந்த சூப்பரான சூப், சிம்பிள் அண்ட் ஈஸியான சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு முடக்கத்தான் கீரை எடுத்துக்கோங்க. முடக்கத்தான் கீரை இப்படி தாங்க இருக்கும். இது வந்து இங்கிலீஷில் வந்துட்டு பலூன் வைனுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்துட்டு பலூன்ஸ் மாதிரி தான் அதோட சீட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சும்மா அப்படி குட்டியாக பலூனாக தான் இருக்கும். இது எங்கே போட்டாலும் முளைக்குங்க. ஒரு சின்ன தொட்டியில் நீங்கள் போட்டிங்கன்னா அது நிறையா வரும். ஸோ நீங்கள் வீட்டிலேயே இந்த செடியை வளர்த்துக்கோங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு செடியை வளர்த்து வச்சுக்கோங்க. அப்போ எப்போ எப்போ வேணுமோ நம்ம எடுத்து சூப் பண்ணிக்கலாம். இப்போ அதில் இருக்கிற இலைகள் அவ்வளோத்தையும் தனியாக எடுத்து எடுத்துக்கோங்க. இப்படி இலைகளை மட்டும் காம்பிலேருந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இலைகளை வந்துட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா இதில் குட்டி குட்டியாக பூச்சி நிறைய வரும். அந்த வெள்ளை மாவு பூச்சி வந்து நிறைய வரும். ஸோ வந்துட்டு இதை நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 2-3 தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணி இப்படி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வந்துட்டு வாஷ் பண்ண இலையெல்லாம் சேர்த்துக்கோங்க. வாஷ் பண்ண இலைகள் அவ்வளோத்தையும் குக்கரில் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு அரை பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன உள்ளி இருந்துச்சுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு நம்ம வந்து எந்த சூப் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக வேண்டி நம்ம ஒரு தக்காளி சேர்த்துக்கிறோம். ஒரு பெரிய தக்காளியோ ஒரு சின்ன தக்காளியோ சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன தக்காளி சேர்த்துருக்கேன். புளிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சின்ன தக்காளி போதும். ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க நறுக்கி. இப்போ இதில் வந்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ கீரை எடுக்கிறீங்களோ அதுக்கு தக்கன வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு 5 விசில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா வெந்துடும், அந்த எசன்ஸ் எல்லாமே இறங்கிடும். ஸோ 5 விசில் வந்துட்டு அதை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணால் இது இப்படி தாங்க இருக்கும். எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நல்லா மசிக்கணும். மசிச்சாதான் வந்துட்டு அதில் இருக்க எல்லாம் வந்து நம்ம அந்த வாட்டரோட மிக்ஸ் ஆகும். ஸோ இதை வந்து நல்லா மசிக்கணும். மத்து இருந்துச்சுன்னா மத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இப்படி நல்லா மசிச்சிங்கன்னா ஈஸியாக நமக்கு மசிஞ்சிரும். ஸோ இப்படி நல்லா எல்லாத்தையும் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச தண்ணியை இது கூட அகெயின் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதிலேருந்து எடுத்த தண்ணி தான் அதை அகெயின் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஊற்றிட்டு அகெயின் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து இதை மிக்சியில் அரைச்சி வந்துட்டு ஃபில்டர் பண்ணோன்னா ரொம்ப கடுப்பாக இருக்கும். ஸோ வந்துட்டு இதை வந்து நீங்கள் தனியாகவே வந்து ஸ்ட்ரெயினரில் ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. நல்லா எல்லாத்தையும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அது போலவே தேவையான அளவு வந்து பெப்பர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு பெப்பரையும் சேர்த்துக்கோங்க. சூப்பர் ஹெல்த்தியான சூப் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து சூப்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தி. வாரத்தில் ஒரு நாள் இதை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்துட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். சூடாக சர்வ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.